நம்ம தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் ஆணை ஹரிபாஸ்கர் அவர்கள்.
இன்றைய தினம் தமிழகம் முழுக்க ஓட்ட பொறியாளர்கள் நடக்கக்கூடிய இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒரு பகுதியாக நம்மளுடைய மாவட்ட கோட்டத்தில் நடைபெறுகிறது. அதனுடைய தலைவர் அன்புக்குரிய தோழர் இமாம், குறிப்பாக வாழ்க்கை வாங்கியிருக்கக்கூடிய நெடுஞ்சாலைத்துறை ஊழியர் சங்கத்தினுடைய மாநில பொறுப்பு ஒரு சண்முகநாதத்துறை அவர்கள், எனக்கு முற்பாக வாழ்க்கை வழங்கி சென்றக்கூடிய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய தூத்துக்குடி வட்ட செயலாளர் தோழர் அந்தோணி, எனக்கு முன்பாக வாழ்த்துறை வழங்கி சென்றக்கூடிய தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் தோழர் பாக்கியசரி அவர்கள், எனக்கு முன்பாக வாழ்த்துறை வழங்கி சென்றிருக்கக்கூடிய வணிகவரித்துறை அலுவலர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய தோழர் சங்கர் அவர்கள், எனக்கு குறிப்பாக வாழ்த்துறை வழங்கியிருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் வெங்கடேஷ் அவர்களை, நன்றி உரையாற்றக்கூடிய நெடுஞ்சாலைத்துறை ஊழியர் சங்கத்துடைய பொறுப்பாளர் உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தின் சார்பாக இந்த மாலை நேர வணக்கத்தை உங்களோடு ஒருவராக நேருக்கு விருப்பாக்கிக் கொள்கிறேன். தோழர்களே, இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் தோழர்கள் சொல்லியிருக்கீங்க, நிறைய நமக்கான விஷயத்தை பூராமே ஒரு 10-12 டிராபிக்கா வந்து நாம சொல்லியிருக்கோம். ஆனா இந்த துறை வந்து இந்த நாட்டிலே குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா இந்திய தேசத்திலே வந்து இறையாண்மையை நாட்டு மக்களுடைய இறையாண்மை சார்ந்தது அப்படின்னா தமிழ்நாடு, அதாவது நெடுஞ்சாலைத்துறை. இந்த இறையாண்மை என்பது நாட்டு மக்களுக்கு சேவைத்துறையாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறதுனாலதான் இன்னைக்கு இந்த நாட்டு மக்கள் உயிரோட்டமாக அரசுடைய சொத்தாக பொது சொத்தாக இருக்க போதுதான் நாம் வந்து இன்றைக்கும் எந்த ஒரு பதட்ட நிலை இல்லாம எல்லா ஒரு பொருட்களும் சரியாக இயங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னா இந்த துறை உயிரோட்டமாக அதை இயக்கி கொண்டே இருக்கிறது அப்படின்றதான். அப்படிப்பட்ட துறையை இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நிர்வாகம் இன்னைக்கு வரக்கூடிய நவீனமான நிர்வாகமாக மாறுவதோடு மட்டுமல்லாம இந்த துறை கார்பரேட் நிறுவனமாக மாறிக்கொண்டு இருக்கிறது என்பதை அதை நான் சொல்லி மாளாது என்பதற்கே தோழர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதையோடு மட்டுமல்ல, எதை எடுத்தாலுமே ஒரு நிரந்தரமாக இருக்கக்கூடிய இந்த போஸ்ட், கிட்டத்தட்ட ஜூனியர் அசிஸ்டண்டா இருக்கட்டும், அதே நேரத்துல அசிஸ்டண்டா இருக்கட்டும், டெக்னிக்கல் அசிஸ்டண்டா இருக்கு, டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கூட வந்து இதுதான். அந்த போஸ்ட்டுக்கு நம்ம ஏடிமோன் போஸ்ட் இருந்தது. இன்னைக்கு ஏடிமோன் போஸ்டே கிடையாது, அபாலிஷ் பண்ணிட்டாங்க. அதே போல இன்னும் சொல்ல போனா ஜேடிஓ போஸ்ட் இருக்கு, ஆனா ஏகப்பட்ட ஒர்க்கு. அவர் சொல்றது போல, தோழர் சொன்னது போல கண்காணிப்பாளர் இது போன்ற அந்த ஐடிஎஸ் சிஓ கிட்டத்தட்ட 2016 அந்த ஜிஓ வந்து இது பண்ணாங்க. அதுல ஏகப்பட்ட குளறுபடியா விட்டாங்க. அதை நம்ம எதிர்த்தோம். எதிர்த்தன அடிப்படையில வந்து அதை அப்படியே விட்டாங்க. ஆனா நான் ரொம்ப நயவஞ்சகத்தோடு அந்த ஆள் குறைப்பு நடவடிக்கையை குறிப்பாக இந்த துறையை நிர்வகிக்கக்கூடியது யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குறிப்பாக இதை மேலோட்டமாக சொல்ல வேண்டும் என்று பார்த்தால் இந்த துறையில வந்து ஐஏஎஸ் கிடையாது நிர்வகிக்கிறது. இங்க இருந்து கீழே இருந்து போகக்கூடிய ஒரு உதவி பொறியாளர், பிஇ முடிச்சவர் தான் உதவி பொறியாளர், உதவி கோட்ட பொறியாளர், கோட்ட பொறியாளர், கண்காணிப்பு பொறியாளர், அதே போல தலைமை பொறியாளர், தலைமை பொறியாளர் இருந்து போறவர் தான் இயக்குனர். இவரு என்ன நினைக்காருன்னா அந்த குறுகிய வட்டத்துல இருக்கிறார். ஆனா உண்மையிலேயே இந்த துறையில இருக்கக்கூடிய நன்மதிப்பு என்ன, என்ன படிச்சு வந்திருக்கிறாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன, எல்லாருமே வந்து டிகிரி வாங்கின ஆட்கள் தான், யாரு வந்து டிகிரி வாங்காத ஆட்கள் கிடையாது. இன்னைக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா சர்வீஸ் கமிஷன் தான் வந்து இன்னைக்கு உள்ள வராங்க. அதெல்லாம் வந்து இன்னைக்கு மட்டம் தட்டப்படக்கூடிய ஒரு சூழலாக பார்க்க வேண்டிய அவசியத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம். அதோட மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்த சீனியாரிட்டி குறிப்பாக எல்லா துறைகளிலையும் நாங்க பார்க்கிறோம். எத்தனையோ துறைகள்ல வந்து பொது சங்கத்தோட தொடர்ச்சியாக தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் பயணிக்கிறதால சொல்றோம். குறிப்பாக இந்த துறையில அவுட் சோர்சிங்கை வந்து முறையாக நாங்க சொன்னோம். இந்த அரசாங்கம் வந்து பதவியேற்ற உடனே இந்த பேக்கேஜ் முறை என்பது வேண்டாம் அப்படின்னு சொல்லி நாங்க சொன்னோம். என்ன சொன்னாங்க, அமைச்சரா இருக்கிறவங்க அந்த பேக்கேஜ் முறையை ரத்து செய்யறேன்னு சொன்னாங்க. ஆனா நடைமுறைக்கு வந்தாருன்னா இல்ல. இதெல்லாம் எப்படி பாக்குறோம் அப்படின்னா, இந்த துறையை வந்து குறிப்பாக தனியாருக்கு வந்து மடைமாற்றம் செய்யற வேலையை இங்க இருக்கக்கூடிய பொறியாளர்கள் திட்டமிட்டு செய்யக்கூடிய வேலை இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மினிஸ்டர் ஸ்டாஃபா இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட்ல இருந்து சூப்பரண்ட்ல இருந்து இன்னும் சொல்ல போனா ஜேடிஓ கடல்ல ஏஓ கடல் வரைக்கும் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பார்வை என்னவா இருக்கு அப்படின்னா, அவர்கள் பார்க்கின்ற பணி என்பது இரவு பகல் பாராத பணி. சொன்னாரு, மெயில் போட்டா எங்களுக்கு சனி ஞாயிறு லீவு கிடையாது அப்படின்றது. சனி ஞாயிறு மட்டும் இல்ல, வீட்டுக்கு போனாலும் சிந்தனை அதுவா தான் இருக்கு. மெசேஜ் வருதா வருது, இன்னைக்கு உடனே மெயில போட்டு விடுங்கன்றாங்க. காலையில ஒரு மெயில போட சொல்றாங்க. அதே மாதிரி தகவல் உரிமை சட்டம் ஏதோ ஒரு பகுதியில வந்து இது வந்து ஏதோ வந்து உயிரோட்டமா இருக்கக்கூடிய பொருளால வந்து செய்யக்கூடிய சாலையா அப்படின்னா இல்ல. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பகுதியில கேட்கறாங்க. கேட்கக்கூடியத அதற்கான துறை வந்து நிறைய இதுலயே 5 அலகுகள் இருக்கு நெடுஞ்சாலைத்துறையிலேயே.
அந்த 5 அலகுல இருக்கக்கூடிய எங்க கேட்கறதுன்னே தெரியாது அந்த தகவல் உரிமை சட்டத்துல. குறிப்பாக நெடுஞ்சாலைத்துறை கோட்டப்பொறி அலுவலகம் இங்கதான் வந்து குமியும். இதையும் நாங்களாம் சீரழிஞ்சு செஞ்சது மட்டுமல்ல, இரவு பால் பாராம அதற்கான பணியையும் காலம் தாழ்த்தாம அதையும் சரியா கொடுத்தோம் அப்படின்னா, அதையும் சரியா கொடுக்கலன்னு சொல்லி மனித உரிமை ஆணையத்துல கூட்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. அங்க போய் நின்னா நீ சொல்லலேன்னு சொல்லு, நாயை விட கேவலமான பார்த்து நிற்பது கவல் தலை கவர்ந்து இன்னும் சொல்ல போனா வெட்கக்கேடான ஒரு முகப்பாவனையோடு நிற்கக்கூடிய ஊழியர்கள் யாருன்னா அந்த நான் எங்களுடைய மினிஸ்டர் ஸ்டாப் தான். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அவல நிலைக்கு தள்ளப்பட்டது இல்லாம இந்த பொறியாளர்கள் எந்த இடத்துக்கும் வருவதில்லை. அதுதான் இந்த நிர்வாகத்துல இருக்கக்கூடியவர்கள் எந்த இடத்துல சுபாவமாக இருக்கிறாங்க தவிர அதே நேரத்துல இதற்கான அந்த கஷ்டத்தை எந்த இடத்துலையும் அனுபவிச்சதாக சரித்திரம் கிடையாது. அதுதான் உண்மை. அதோட மட்டும் இல்ல, இந்த துறையில இருக்கக்கூடிய ஏகப்பட்ட போஸ்ட் ஏடிமன் மட்டும் இல்ல, இந்த துறையில இருந்த பெரிய துறை கிட்டத்தட்ட வந்த உடனே கிட்டத்தட்ட 2096 2002 எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மிஷினரிஸ் நிறைய இருந்தது. எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டாங்க. ஒரு டிரைவர் கூட இப்ப பூரா பாத்தீங்கன்னா சீஃப் டிரைவர் வேற யாரும் கிடையாது. ஆனா அதே நேரத்துல பொறியாளருடைய இங்க இருக்கக்கூடிய பொறியாளர் சங்கம் ஒரு இயந்திர பொறியாளர் அமைப்பு ஒரு இது ஒண்ணு இருக்கு, ஒரு செக்ஷன் மட்டும் இருக்கு. ஆனா செக்ஷன் மட்டும் இருந்து என்ன செய்ய, அது கீழே இருக்கக்கூடியது ஒண்ணுமே, அதையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதோட மட்டும் இல்ல, இன்னைக்கு புதுசா வந்திருக்கிற சாலை ஆய்வாளர் பார்க்கணும்னா நாங்க சொன்னோம் 2006லயே கிட்டத்தட்ட 2000 போஸ்ட், ஒரு 800 போஸ்ட் தவிர ஒரு 1200 போஸ்ட் அபாலிஷ் பண்ணிட்டாங்க, யார்கிட்டயுமே சொல்லாம. அப்ப இது போன்ற விஷயங்கள் மட்டும் இல்லாம இன்னைக்கு பொறியாளர்கள் நினைத்தால் 2 டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் வச்சுக்கலாம், அவர் நினைச்சா 2 கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் வச்சுக்கலாம். ஆனா இரவு பகல் பாராமல் அதுக்கு சைன் போடுறது மட்டும் இல்லாம அத்தனையும் கண்காணிச்சு எந்த ஒரு தவறும் இல்லாம கோட்டை கணக்குல இருந்து குறிப்பாக சூப்பரண்ட்ல இருந்து ஹாஸ்டல்ல இருந்து ஜூனியர் இருந்து இன்னும் சொல்ல போனா கீழே இருக்கக்கூடிய ஓஏல இருந்து இரவு காவலர் உட்பட அந்த எம்புக்க சரி செய்து அவர்களுக்கு அந்த பாஸ் பண்ணி கொடுக்கிற பெரிய ஒரு கேவலமான பணியை செய்யக்கூடிய அளவுக்கு எங்களை மானக்காடு பண்ணி தான் தள்ளி வச்சிருக்கிறாங்க. அது ஏதோ வந்து சொல்லல, தோழர்கள் சொல்லல, ரொம்ப ரொம்ப கொதிப்போட நான் சொல்ல வேண்டிய அவசியத்துக்கு தள்ளப்பட்டு சொல்றேன். அதே நேரத்துல 2000க்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த துறையினுடைய ஒரு மதிப்பு இருந்தது. இன்னைக்கு அப்படி அல்ல. இந்த ஒப்பந்தக்காரர்கள்ட்ட போய் அதே போன்று கார்பரேட் கம்பெனி நிறுவனங்கள் போல அவர்கள் வரக்கூடிய சொல்லக்கூடிய அத்தனை பணிகளையும் செய்து கொண்டு கூல கும்பிடு போட்டுக்கொண்டு நாங்கள் அந்த பணியை செய்யவா வேண்டாமான்றது மட்டும் செய்து முடித்தாலும் வீட்டுல போனாலும் நிம்மதியான அந்த தூக்கம் கூட இல்லை. அப்ப வீட்டுல போனாலும் ஒரே குழப்பம்தான். இது போன்ற விலைக்கு கள்ளக்குற்றத்தோடு மட்டும் இல்லாம இவ்வளவு பணிகளும் செய்கின்ற அந்த பணியில ஒருவர் 2 சீட்டு ஒரு சீட்டு பார்க்கக்கூடியவர் 4 சீட்டு சேர்த்து பார்த்தாலும் அவருக்கு அதற்கான முறையான அந்த முதுநிலை பட்டியலை எங்கிருந்து வரணும்? தலைமை பொறியாளர் அலுவலகத்திலிருந்து வரணும். குறிப்பாக தமிழ்நாடு முழுக்க இது ஸ்டேட் சீனியாரிட்டி இன்னைக்கு வரையும் கொடுக்கப்பட்டிருக்கான இல்லைங்க. வெட்கக்கேடான விஷயமா இருக்கிறது. இதே பக்கத்துல ஊரக வளர்ச்சித்துறையா இருக்கட்டும், இதே வருவாய்த்துறையா இருக்கட்டும், பாக்குறோம். ஒரே நாள் 2 நாள் திருவிடுப்பு போட்டாச்சு அப்படின்னா அடுத்த நிமிஷமே அதனுடைய பேனல் மூவ்மெண்ட் ஆகுது. ஒரு நாள் வேலை நிறுத்தம், டோட்டல் ஸ்ட்ரைக்கு, அடுத்த நிமிஷமா கூப்பிட்டு மந்திரில இருந்து எல்லாம் பேசுறோம். காரணம் அந்த நிர்வாகத்தினுடைய அமைப்பு என்பது நமக்கு இது போன்ற விஷயங்களை நமக்கு இருக்கக்கூடிய மேல் அதிகாரியா இருக்கக்கூடிய கீழ இருந்து நம்மளோடு பழகி உறவாக இருந்து எத்தனை சதையாக ஒட்டி கொண்டிருக்கிறவங்க நம்மளுடைய அருமை பெருமை தெரியாமல் நம்மளே வந்து பாதிக்கக்கூடிய அளவுல செய்யக்கூடிய விஷயங்களை நாம் இன்றைக்குள்ள என்றைக்கும் அதை கண்டுகொள்ளாமல் நம்ம பணிதான் முக்கியம் என்று நேசகரந்தோட செய்து கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய காலங்கள் நெடுஞ்சாலை ஊழியர்கள் நம்மளுடைய அச்ச உணர்வை போக்கி இந்த நிர்வாகம் என்றைக்கு இருக்கும். அதே நேரத்துல ஊழியர்கள் நம்மளை பத்தி சிந்திக்க, நிர்வாகம் வேறு, அதே நேரத்துல தொழிற்சங்கம் வேறு. தொழிற்சங்கமாக எடுக்கக்கூடிய முடிவை உண்மையிலேயே நீங்கள் உண்மையிலேயே அமல்படுத்துங்க. அதோட சேர்ந்து தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் பேரமைப்பு உங்களோடு என்றும் துணைதோர்த்து நிற்போம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பு மீண்டும் ஒரு முறை அள்ளி கலந்த வணக்கம்.